என்ன சிக்னல் இல்லையோ? ஆமாங்க, ஸோ அதனால் சாரி, நீங்கள் பேசுகிறது கேட்கல. ஆமாங்க, எனக்கு வந்து இங்கே வந்து நெட்வொர்க் இஷ்யூ, அதனால தான் வந்து உங்களுக்கு live இல் நான் கட் பண்ணிவிட்டு அகெயின் வந்து live போட்டேன். ஸோ கனெக்ட் ஆகவே மாட்டேங்குது. எபினஸ்க்கு வந்து இன்றைக்கி லீவா? இப்போது கேக்கு. ஓகேங்க, ஓகே. நான் மட்டும்தான் இருக்கேன் போல். ஆமாங்க, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. என்னன்னு தெரியல, யாரையுமே காணோம். 2 நாளாக வந்து live இல் நான் வரலை. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து வியூஸும் காணோம். ஸோ எபினஸ்க்கு வந்து இன்றைக்கி லீவா? ஆஃபீஸ்லாம் லீவா இன்னைக்கு? இல்லை ஒர்க் முடிஞ்சது. ஓகேங்க, ஓகே ஓகே, ஒர்க் முடிச்சுட்டு வரீங்க. ஓகே. ஸோ நான் வந்து சாதாரணமாக மார்னிங் தான் live வந்துட்டுருப்பேன். இப்போ வந்து இந்த டைமில் வரலான்னு நினச்சி வந்தேன், பார்த்தா யாருமே காணோம்.
சிவா ஹாய் ஆண்டி வணக்கம். ஹாய் சிவா. ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களுக்கு என்ன பண்ணிகிட்ருக்கீங்க சிவா? ஸோ எபினஸ் அண்ட் சிவா மட்டும்தான் live ல இருக்கீங்க. டவர் கிடைக்கலையா உங்களுக்கு? என்ன ப்ராப்ளம்னே தெரியல சிவா. ஃபுல்லாக வந்து ஸ்டக் ஆயிடுச்சு. ரொம்ப கம்மியான பேர், என்னன்னே தெரியல. சம்டைம்ஸ் வந்துட்டு கனெக்டிங் கனெக்டிங் தான் வருது. பட் சாதாரணமாக இந்த டைமில் வந்து போடுறப்போ நிறையா வியூஸ் வந்து வரும், நிறையா பேர் பார்ப்பீங்க. இப்போ வந்து என்னன்னு தெரியல. என்ன சிம் யூஸ் பண்ணுறீங்க? நான் வந்து ஏர்டெல் யூஸ் பண்ணுறேங்க எபினஸ். ஜியோ ஃபோன் வச்சுருக்கீங்களா? இல்லைங்க, ஜியோ ஃபோன் கிடையாது, என்னோடது Mi A3.
சரி, ஓகேங்க. நான் வந்து நாளைக்கு மார்னிங் வந்து live வரேன். மேபி நெட்வொர்க் இஷ்யூவாக கூட இருக்கலாம், என்னன்னு தெரியல. சரி, பாய்ங்க. பாய் பாய் எபினஸ் and bye Siva. Thank you, நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு thank you so much. Bye.